பேசி வர்ற
அது தங்கச்சி கேட்க கூடாது சத்தியம்.
அப்படியே ஒரு தப்பா.
ஆமா
நாங்களாம் நீ காட்டு காவலுக்கு போறோம், நீங்க வரீங்களா?
கண்டிப்பா நாங்க எல்லாமையா.
கண்டிப்பா உங்களை எல்லாமே என்னைக்குமே காவல் போக மாட்டோம். காரணம் என்ன தெரியுமா? வண்டியில கூட நீங்க இருந்தாலும் நான் கால் வைப்போம். அதுபோல காவலுக்கு போனாலும் உங்களுக்கு நீங்க எல்லாம் கூட்டிட்டு தான் போவோம் துணைக்கு.
சரி,
அதுக்கு முன்னால நானும் ஒருத்தரை விரும்புறேன்.
யாருமா அது?
அது அண்ணன் கேட்கலாமா? நீங்க
இல்ல யார் அந்த ஒருத்தர்?
அந்த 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 அண்ணே நல்லா கேளுங்க, எனக்கு வேற மாதிரி கேக்குது.
அந்த அந்த ஒருத்தவர் யார்?
அந்த ஒருவர் யாருன்னு கேக்குறீங்களா? வீரத்தேவன் இருக்காருல்ல, அவர் தான் நான் விரும்புறேன். இதை ரகசியத்தை ரகசியமா வச்சுக்கணும். இவர் இல்ல, இவர் இல்ல, நீங்க ஆளு தேவன் காட்டியிருக்கீங்க. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம். கொடியது இருக்க மிட்டாய் தருவாங்க. நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரனும், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் எது உதயமாகி வருது நமது ராகமிணைய, இது அடிமையான மனது. நீதானே நாள்தோறும் நான்,
நான் பாட காரணம்
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோறும்.
உண்டாடும் தோரணம்
ஊற்று போலவே பாட்டு வந்தது உன்னை கண்டதாலே, பாவை நெஞ்சையே பாட வைத்ததே அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்த கண்ட கண்ணில், நன்றி சொல்லி என்னை சேர்க்கிறேன் இன்று உந்தன் கையில். எந்த நாவல் தீருமோ உந்த பாத பூஜையில், எந்த ஜீவன் சேருமோ உந்த நாத வேள்வியில். எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கு நீ எங்கு நீ வேதம் போலே உந்தன் பேர் போதும் உள்ளம்தான்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
ஆடும் தோரணம்.
நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் வாரி தந்த தேவி, பாடும் என்னையே வாழ வைக்கவே வாசல் வந்த தேவி.
வீணை தன்னையே கையில் ஏந்திடும் ஞான வல்லியே, வெள்ளை தாமரை பூவில் ஏறி ஆடும் செல்வி. உந்தன் வாக்கு மேடையில் நின்று ஆடும் தேவியே, எந்த நாளும் மேன்மையில் என்னை ஏற்றும் ஏனையே. அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா, நீதான் தெய்வம் நீதான் செல்வம், கீதம் சங்கீதம் நீதான்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்,
நீ எந்த நெஞ்சோடு நின்றா,
நின்றாடும் தோரணம்
நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம்.
கீர்த்தனம்,
உறவு ராகம் இதுவே, இது உதயமாகி வருது. நமது ராகமினையே இது அடிமையான மனதும். நீதானே நாள்தோறும் நான் பா,
நான் பாட காரணம்
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
தோரணம்.
நான் வந்துட்டேன் காவலுக்குன்னு வீரத்தேவன் வரணும்.
அம்மா
உங்க மாமா வராரா?
நான் ஒருத்தர் லவ் பண்றேன்ல, அவர் தான் வர்றாரு.
ஆமா, மாமாவா?
எங்க அண்ணன் ஒன்ன எண்ணி ராப்பகலா கண்முழிச்சே,
ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகல்லா கண்முழிச்சேன், ராப்பகல்லா கண்முழிச்சேன், ராணி உன்னை கைப்பிடிச்சேன், ராப்பகல்லா கண்முழிச்சேன், ராணி உன்னை கைப்பிடி. ஏ ராசாத்தி
ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகலா கண்முழிச்சே.
மஞ்ச சேவந்தி பூவா மன்னார் குடியில் புத்த பூவா,
மஞ்ச செவந்தி பூவா வண்ணார் குடியில் புத்த பூவா,
மன்னார் குடிக்கு போய் வந்தேன் மசுரை பொடுங்கி, மன்னார் குடிக்கு போய் மசாலா பொடி வாங்கி வந்தேன்.
மறிக்கோடு மன்னார் குடிக்கு போய் வந்து
ஏ ராசாத்தி சித்திர மாசத்துல திருவாரூர் தேரோட்டம்,
சித்திர மாசத்துல திருவாரூர் தேரோட்டம்,
திருவாரூர் தேரோட்டம், தேவி உன்மேல் கண்ணோட்டம், திருவாரூர்.
திருவாரூர் தேரோட்டம் தேவி உண்மையில் கண்ணோட்டம்.
ஏ ராசாத்தி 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 ராசாத்தி.
எத்தனை ராசாத்தி தான் இருக்கு? எத்தனை ராசாத்தி தான் இருக்கு?
நிறுத்துங்கடா, என்ன படிச்சாலும் நொட்டு நொட்டு போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கே. இருந்த கூட்டத்தை விரட்டி விட்டது யாரு? எதுவும் பிரச்சனையா?
இல்லண்ணே,
பொம்பளை ஆள் ஊரா உட்காந்துருக்கீங்களே, உள்ளூரா வெளியூராத்தா? உள்ளூரா? அப்போ நீங்கள் மதியம் ரெண்டு மணிக்கு போனால் போதும், அது வரைக்கும் வெயிலே கிடக்குங்க. நீ தம்பி, இப்போதான் கதையே ஆரம்பிக்கிறேன்.
அண்ணே ஆமாண்ணே.
இந்த உலகத்தில் எங்கள் அப்பா மாதிரி யாருமே கிடையாது.
ஆ ஏண்ணே
உடம்பு பூரா சிறங்கு.
சொல்லு முண்டே சொல்லு, அப்பா தானே சொல்லு.
எங்கள் அப்பா பேரை காட்டாலே அண்டமே கட்டு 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 கட்டு.
எங்கே எனக்கு எதுவுமே கடுக்கவே இல்லை, நல்லா தான் உட்காந்துருக்கேன்.
நக்கல் பண்ணாதான் அரைஞ்சு வருவேன். எங்கள் அப்பா எவ்வளோ ஒரு ஆள் தெரியுமா? எங்கள் அப்பா பாதையில் நடந்து வந்தாருன்னா பூரா பேரும் செருப்பை கழட்டுவாங்க.
ஏன் விட்டுக்கிட்டு ஏரியாவா அப்பே மேலே?
மரியாதை ப்ரோ. குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்கள் அப்பா நம்பிராஜன். கட்டு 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 கட்டு. பய
அவ்வளோதானா? தலைவர் தானே, அதுக்கு என்ன இப்போ?
என்னடா ரொம்ப சலிப்பா சொல்ற?
அவ்வளோதானே, தலைவர் தானே, இப்போ என்ன?
ஆனா இந்த உலகத்திலேயே பல கோடிக்கு அதிபர் மையம் யாருன்னா நான் தான்.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர? அதிபர்னா வீட்டில் இருக்க வேண்டியதாடா
நீ மரியாதையை இந்த பெட்டியை தூக்கிட்டு ஊருக்கு போறியா அறையவா? பெரிய கோடீஸ்வரர் மயன்று என்ன மசத்துக்கு நாடத்துக்கு வரேன்ற. ஆனா எங்க ஆத்தா
சொல்கிறான் கோத்தா.
வெட்டிக்காரன் மெட்ராஸா இருப்பேன் போல. நோ, மெட்ராஸில் எந்த இடம் வைக்கிற?
ஆமாம், மெட்ராஸில் கள்ளப்பருப்பு வித்தேன்.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை ப்ரோ.
என்னண்ணே எப்படி சொல்லிவிட்ட?
ஹிந்தியில் சொல்ல தெரியாம தான் தமிழில் சொல்லிவிட்டேன். ஆனால் எங்கள் அப்பா ஒரு அழகு தேவதையை எனக்காக பார்த்துருக்கார்.
ஆஹா, நம்பிராஜா செஞ்ச உருப்படியான விஷயம் அது ஒன்று தானே.
அது பேர் என்னன்னு கேட்டேன், சூப்பு.
என்னண்ணே அண்ணி பேரு சூப்புன்னு இருக்கு, வித்தியாசமா இருக்கேன்னு.
அவங்க குடும்பத்துலேருந்து சூப்பு கடை ஓட்டிருக்காங்க.
சரிண்ணே,
சூப்பு குடிக்கும்போது ஆத்தாவுக்கு வயிற்று வலி வந்துருச்சு. அப்போ பிறந்தவ
சூப்பு.
சூப்பு.
ஆஹா, சூப்பு. அண்ணிய கூப்பிட்டு பார்த்தேன் பேரு.
அடே, என் பொண்டாட்டி வரணும், அவளுக்கு எனக்கு பிறக்கிற பிள்ளைக்கு நான் ஓம் பேர் தான்டா வைப்பேன்.
அண்ணே
ஏன்னா உன்னைய மாதிரி ஒரு மானங்கட்ட வய எவனுமே இல்லை.
கண்டிப்பா இடையிலும்
என்ன பேசினாலும் என் பிள்ளை உன்னைய மாதிரி தாங்கிக்கிறவேன். தம்பி, அண்ணனுக்கு தலை பிள்ளை பிறந்துச்சு அலறு கோயிலில் தான் மொட்டை எடுப்பேன் கருப்புசாமி சன்னதியில்.
அண்ணே சரிண்ணே
மூணு கடை வெட்டணும்னு இருந்தே ரெண்டு கடை வாங்க காசு இருக்குது, ஒத்த கடாய்க்கு பதிலாக நீ குடிஞ்சுக்க,
அது
உன்னைய போட்டு தள்ளிடுறேன். தம்பி, கல்யாண வேலையில் நீ பார்த்துக்க, அண்ணன் பிஸியாக இருப்பேன்.
அண்ணே கண் எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன். எச்சியல் இருக்கிறவங்க கூட நான் தான்.
ஆனால் ஒரு விஷயம் உனக்கு தெரியாதா?
சொல்லுங்கண்ணே.
உங்கள் அண்ணி சூப்பை நான் பார்த்ததே இல்லை,
ஆ என்னண்ணே இவ்வளோ தூரம் சொல்றிய, சூப் அண்ணிய பார்த்தலன்னு சொல்றீங்க.
பார்க்கவே இல்லை. கூப்பிடவா?
கூப்பிடுங்கண்ணே கூப்பிடுங்கண்ணே, அண்ணியை கூப்பிடுங்க.
சூப்பு என் பொண்டாட்டியை பார்த்து ஊர் ஜனமே கண்ணு வைக்கும், அவளை அழகு.
அவனே அண்ணி அவ்விட்டு அழகா இருப்பாங்க போல.
ஆமாம், என் பொண்டாட்டியை பார்த்துக்கிட்டே மூணு ஜோடி சோறு தின்பேன் நானும்.
அண்ணே அப்பனா நானும் டெய்லி சோத்துக்கு வந்துடுறேனே வீட்டுக்கு.
சாதகம் பார்த்தேன்டா, எனக்கு அவளுக்கு ரெட்டை புள்ளதான் மொதல் தலைப்புற சோத்துல.
ஆத்தி அண்ணே உங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுட்டா?
ஏன் சிரிக்கிறா ஊரு?
அண்ணே அண்ணி வந்துட்டாங்க அண்ணே,
என் அழகு தேவதை வந்துட்டாளா?
வந்துட்டாங்க. ஐயோ
கருப்பா உன்னை ஆலயத்தில் வேண்டதுக்கு மீன் போலடா,
ஐயோ அண்ணனுக்கு லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிருச்சே.
போடா. எல் அடாடாடா, ஏ சூப்பு இருடி. ஏ கண்டே கண்டே, ஏய் பப்ளிக்கில் போய்கிட்டு இதே உன்ட்ட உள்ள கெட்ட பழக்கம். இரு, பஸ் நைட்டுக்கு பார்த்துக்குறோம். ஏனே நீ போய் ஓரமாக சூம்பு. ஏன்ட்ட பேசலாமா? நான் கிறிசு கட்ட வேணும் தெரியாது. என்னடா நீ வேணா இருடா.
சூப்பர் அண்ணே அவன் அழுதுருவா போறானே,
இவன் யாருடா? இவன் யாருடா?
அழுதுருவா.
என்னடா பண்ண போற? சூப்பு அண்ணியா? நீ பறிச்ச புழு புழுன்னு எழுதுவ. அவன் பாரு, அவன் கிளம்பிட்டான். சூப்பை பாருன்னு அண்ணே பாருன்னு அண்ணே அண்ணன்னு அவன் கிளப்பிட்டானே போர் வரும்.
ஐயோ ஐயோ நீங்க கட்டி கொடுக்க ஆத்தி.
சூப்பு டோட்டல் தமிழ்நாடே தப்பு பண்ணிடுச்சாடா. எந்த காட்டு வீச்சமர்த்த முண்டைனே தெரியலையாடா.
அண்ணே சூப்பர் அண்ணி அழகா இருக்காங்க அண்ணே.
அண்ணி இல்லடா, சித்திடா. சித்தி
ஆத்தி
சித்தி, எங்க அப்பாவை காலி பண்ணியிருக்க சித்தி.
என்ன மச்சான் அப்படி சொல்ற?
எவன் கூடிய கிடக்கு இத்தனை பொட்டு வச்சு வந்துருக்க. ஐயா, இங்க இருக்க ஆம்பளைகளுக்கெல்லாம் பன்னெண்டு நாளைக்கு பொம்பளை நினைப்பே வராதியா. இது முகத்துல முழிச்சிட்டு போங்கய்யா. அம்மா பக்கத்துல வர்ற ஓமத்துல வாடை வருதாடா. நான் என்னடா பண்ணுவேன்? மணிகண்டா அண்ணே சிங்கப்பூர் போறேன், பாஸ்போர்ட் ரெடி ஆயிடுச்சு.
அண்ணே சரிங்கண்ணே.
நான் செருப்புட்டு அடிச்சு புரியா மயிர்.
ஐயோ நான் விட மாட்டேன். எனக்கு ஒரு பதில் சொல்லாம நான் உன்னை விடவே மாட்டேன்.
ஐயோ குத்துது ஒரு மாதிரியா. மணி அண்ணே சிங்கப்பூர் போய் சம்பாரிச்சிட்டு வந்து அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அண்ணே சரிங்கண்ணே. ஆ
சூப்பு அண்ணிய நீ பண்ணிக்கடா.
ஆத்தி எனக்கு அம்மா மாதிரிண்ணே வேணாண்ணே.
வேணாம்.
நான் சம்பாரிச்சு போடுறேன், நீ எங்கேயுமே போவானா மச்சான்.
ஐயோ பல்லுல இருந்து எரச அடிக்குது, தள்ளி நெல்லு. ஓட்ட பல்லுக்கு அதுக்கு ஈ ஈன்னு ஒரு சொல்லுவேன்.
அண்ணே என்னைய தூக்குல தொங்க சொல்லுங்க, தொங்குறேன்.
அம்மா ஆ மரம் ஒடிஞ்சு போகும், தொங்காத.
அன்னைக்கெல்லாம் மறிக்குழுந்து வாசம் உன் மேல கப்பு கப்புன்னு வருதுண்ட.
போட்டுக்கிட்டு போட்டு அரைக்கிற பீங்கானை வச்சு அன்னைக்கு கிழிச்சு விட்டு விட்டா. அதில் இந்த வாரு பூதி வாடை ஆக்காத நினச்சி போடா நீ வா. அது காலை பாருங்கய்யா, வலச காலு இப்படி கெந்தது இப்படி.
சூப்பு
இது வேற ஏலம் போடுறானே. அண்ணே அம்மா உனக்கு மனச்சாட்சி இல்லம்மா, உனக்கு புருஷே கிடைக்கலன்னா கிடமாட்டில் தவுமா, என்னை விட்டுருமா.
ஆனா அன்னைக்கு உன் காலில் வந்து கும்பிட்டு விழுந்தேன்.
ஐயோ
அன்னைக்கு மட்டும் காலில் கும்பிட்டு விழுந்து வேணாம் வேணாம்னு சொல்ல விட்டையா என்னைய?
உன்னை விட்டியாவா? மணிகண்டா ப்ரெஷர் மாத்திரை வச்சிருக்கியாடா?
அண்ணே இந்த இருக்குண்ணே எடுத்துறேன்.
எனக்கு படபடன்னு இருக்கடா, நூற்றி எட்டுக்கு போனாடுறா. அம்மா தெரியாமல் சம்பவம் நடந்து போச்சு, அதுக்கு எவ்வளோ சேதார கூலியோ கேளு தர்றேன். என்ன
வளர்ற பிள்ளைக்கு யார் பதில் சொல்றது? நாலு மாசம் முழுகாம இருக்கேன்.
உனக்கு பிறந்தாலும் வெள்ளாட்டம் புழுக்க சைஸில் தானே இருக்கும்.
ஓ my God.
இவன் வேற அதிர்ச்சி ஆகிறேன், நான் இல்லடா அதிர்ச்சி ஆகணும். வா அதை கலைச்சிரு சூப்பு, ஏதோ போதையில் தப்பு நடந்து போச்சு, நீ சென்னை ஆயிட்டியா, பிரச்சனை ஆயிடுச்சு. அது தோடையும் அது முகரையும் பாருங்க.
ஏன்
இங்கிட்டு வாவே. அம்மா தாய்மார்களே, அது மூஞ்சிய பாருங்கம்மா, நல்ல வாம்பு விட்டு போட்டது மாதிரி.
சூப்பு
சோப்பு நல்லா புடிச்சிட்டு
சூப்பு.
அடே சும்மா இருடா, எனக்கு படபடன்னு இருக்கு, இங்கே வந்து நின்று வர்றான் அவன் முகத்தையும் பார்க்கும்போது. சூப்பு எனக்கு புரட்டாசியில் கல்யாணம் ஆக போகுது,
கல்யாணம் ஆக போதா?
அதுவும் புரட்டாசியில்.
இது புரட்டாசியில் போய் யாராவது தனியாக முடிச்ச தான் கல்யாணம் பண்ணுவேன்.
ஓன் சனியை நீ தான் பிடிச்சிட்டே இல்லை, அப்புறம் வச்சான்னு என் பொண்டாட்டி வருங்கால பொண்டாட்டியை பார்க்குறியா?
என்ன அப்புறம் நான் எங்க போறது மச்சான்?
உன் பேர் சூப்பு, அவ பேர் கேப்பு.
கேப்பு அண்ணே. சரி.
கேப்பு கண்ணே.
மாமா என்ன பண்றீங்க மாமா இங்க?
ஆ நான் சொன்னேன்ல ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு.
ஆமா,
அந்த விபத்துக்கு காரணமே இந்த கண்டங்கருவ பாம்பு. அது கண்ணை பாருங்கயா, ஒரு கண்ணை ஏ எப்படி பார்க்குறாரு.
அந்த ஆக்சிடென்ட்ல பாம்பு சாகல. ஏன் மாமா இவள்கிட்ட உங்களுக்கு என்ன பேச்சு வேலை கிடக்கு? ஏய் என்ன பண்றீங்க?
இங்கெல்லாம் புருஷன் கடைக்கெல்லாம் போய் பனை மரம் தென்னை மரத்துல
ஏய் உனக்கு ஆம்பளை அடிக்கணும் என்கிட்ட ஊர்ல போடி, ஏன்டி ஏன் புருஷன் பிடிச்சிட்டு இருக்க நீ?
இல்லை. ஏன் மாமன் நீ நீ எங்க இருந்து எங்க
ஏ ஏன் புருஷன்டி ஏன்டி பீத்த திருக்கி எங்கே வந்துடும் நீ? பொம்பளை முகரையும் பாருண்டி, வீட்டில் உனக்கு வேற ஆள் கிடைக்கல ஊருக்குள்ள, என் புருஷன் கிடைச்சான் உனக்கு?
மான நிக்கியம் சூப்பு.
புடிச்சுக்கிட்டு நச்சு நச்சுன்னு தேங்காய்த்துல தட்டமா தட்டு விடுவேன்.
இழுத்து வச்சு நரைக்கி புடி நான் ஒத்துக்க வச்சு தேய்ச்சி விட தேய்ச்சி ஒரே ஐயா.
ஒட்ட புடிச்சுட்டு அறுத்து போடுவேன். யார்
ஏன் பொம்பளை அடி ஊரா கிடத்தவள, மூணு வாசம் முண்டை, நீ பஸ்டால படுத்தவளே
யாரு
சூப்பு
சூப்பு. அப்புறம் இதைத்தானே எதிர்பார்த்த பெட்டி மிஸ்டர் மணிகண்டன். ஆசை தீர்ந்து விட்டதா?
நம்பிராசன் குடும்பம் அப்படி நடுத்தருவில் சீரழியுது.
ஏறுங்க ஏங்க, நான் இவ்வளோ அழகா இருக்கும்போது அந்த பொம்பளை உங்களுக்கு தேவையா உங்களுக்கு?
என்ன அழகு?
போதையில் இது பண்ணிட்டு
யாரு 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 அழகு?
செத்த எலும்பு கூடு மாதிரி இருக்கா, அவ்வளவு பிடிச்சிருக்கீங்க நீங்க? சரி ஒன்னே தாண்டி சொல்றேன்.
நீ அழகா?
ஏன் நீ அழகா?
என் அழகு காலால கொண்டு
சீ சீ
அது
ஐயையோ, இப்படித்தான் கவுத்துட்டாங்க. இருந்தால இந்த ஆள் கொஞ்சம் வீக் அதுல.
சூப்பு.
ஏங்க
இல்ல என் காலில் ஒருத்தலா, இல்ல என் கையில ஒருத்தலா,
ஐ
உனக்கு வேற எதுலையும் குறைச்ச இல்லை, எல்லாம் குறைஞ்சுதான் கிடக்கு.
இல்ல என் மண் இல்ல இல்ல என் மண்டையில ஒருத்தலா, இல்ல
ஏய் தொட்டியை முறி, நீ பொம்பளை ஆடி நீ வாய் இவ்வளவு வாய் விசிறாள், இவ்வளோ வச்சு என்ன பண்ணுவீங்க நீங்க?
போதையில் போதையில் ஏதோ தப்பு நடந்து வச்சு
போதை நடந்த தப்பு இதானா? அவர் பண்ணாரா இல்லை நீங்க பண்ணீங்களா தப்பு?
சைடிஸுக்கு எதுவும் கிடைக்கல. இது இதை இதை பா இதை பார்த்தேன் வீட்டுக்குள்ளே உள்பாவோட நெஞ்சு கட்டி இருந்துச்சு.
அதுக்காக அந்த கருவாட்டை நோண்டி பார்த்தீங்களா? சி,
அது காலை பார்த்தோன்னே லக்காங்கோழி தான் பிரே ரைஸ் நினச்சி லைன் பண்ணிட்டு.
சூப்பு
ஆனா உங்க ரசனை இப்படி போயிருச்சு. எங்க இந்த சூப்பு வைக்கிறாள், அடுத்த ஊருக்கு போய் சொல்லுங்க, அங்கே போய் வித்துட்டு சொல்லுங்க.
வீடு ஏமா ரூட்டு பஸ்ஸில் என்ன டவுன் பஸ்ஸில் ஏறுறது இல்லையா?
ஏறலாம், எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடம் பார்த்து ஏறணும்.
ஏறுவடா அப்படியே ஒட்ட பிடிச்சி நறுக்கி போட மாட்டாம. ஏற மாட்டா.
ஏன்டி நீ ஏய் இந்தாடி வாய முறி முத என் புருஷன் பேசாம முத என்ன ஏன்டி நறுக்கிறன்ற?
யார் யார்
எப்படி நறுக்க? நான் தான் நறுக்குவேன் அவரை.
நான் உன்னை பிடிச்சி
புடிச்சு பாரு, புடிச்சு பாரு முத.
கண்ணே சண்டை வேண்டாம்.
சண்டை வேணா.
சூப்பு.
என்னை காப்பாற்ற ஒரே ஒரு ஜீவன் தான் உள்ள கிடக்கு.
எது கிடக்கா
தங்கச்சி தங்கச்சி என்னை காப்பாற்ற ஓடோடி வர வேண்டும்.
அம்மா என்ன இருந்தாலும் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி ஆயிட்டோம்.
ஏய் நீ ஆம்பளைன்றதை மறந்து அப்படியே லைன் பண்ணுவியே.
தாள கொடுமை. அம்மா
சூப்பு.
அடே அது என் தங்கச்சி தான். மானகட்டவளே.
இந்த வியாதியை பரப்பிடுது யாரு? அலோலம் பாடும் அன்னமே ஒயிலே வாடாத வாழ கூறுத்தேம்மா பிடித்தானே
சின்சின்னா கடை சின்ன கடை கடை சின்சின்னா கடை சின்சின்னா சின்சின்னா கடை சின்ன கடை கடை சின்சின்னா கடை சின்சின்னா எலையெங்கிலிக எலமல மகிழ அலோல பாடும் அன்னமே மகிழ.
சின்ன ஏழமலை வெயிலே
ஆஹா முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிசை தொட்டு போட்டா பெண்ணரசி சுட்டது ஏண்டி என் மனசு.
வச்சுப்பட்டா வெண்ணரசி சொக்குதி ஏண்டி
தம்மாங்க பாட்டு படிச்சே என் ராசா கும்முன்னு பூத்து குலுங்குது ரோசா.
தமாக பாட்டு பாடுச்சே ராசா.
என் ராசா கும்முன்னு பூத்து குலுங்குது ரோசா. பாடுங்குயிலே விளையாடு மயிலே மேடை எடுத்து பாட்டு பாடுங்குயிலே.
பாட்டு பாடும் ஒயிலே
விட்ட குறை தொட்ட குறை உனக்கு வண்ணா சேர்ந்துருச்சு.
நான் சேர்ந்திருக்க
இலையில கிளிக
ஏழங்குயிலே ஏழமான மயிலே
அலோலம் பாடும் அன்னமே வயிலே
வடத வாழ குருத்தேயமானே.
உன்னைய நீ கனிமனோ ஓடுது பாரு தேசமெங்கோ, உங்களை கண்டுபிட்டா உள்ளுக்குள் ஏதோ பாசம் போகும்.
உங்களை தான் கண்டுபட்டா நெஞ்சுக்குள் ஏதோ பாசமும்.
புரண்ட உலகம் என்ன இப்போது
நான் உன்னை சேர்ந்தா போது போது,
போதுமே போதும், புரண்ட உலகம் என்ன இப்போது
நான் உன்னை சேர்ந்தா போது போது.
போதுமே போதும். பாடுங்குயில் விளையாடும் மேடை எடுத்து பாட்டு பாடுங்குயில்.
விளையாடும் மயிலே பாட்டு பாடும் கோயில்.
எனக்கு ஒரு சந்தேகம்னே அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம்னே, அன்னைக்கு தொப்புலே இல்லைண்ணே.
என்னண்ணே அண்ணே
எதை பார்த்துருக்கேன் பாரு இந்த லகுடு மண்டை. நான் இப்பதான் ஸ்கேன் எடுத்திருக்கேன், நாளைக்கு பார்த்துட்டு சொல்றேன்ப்பா.
உகரே பரும எதை போய் பார்த்திருக்க?
அதான்
அண்ணா ஏதாவது பிரச்சனை இல்ல வேற ஏதாவது சத்தம்லாம் நிறைய சத்தம் கேக்குதுனே, கேட்டுக்கிட்டே தான் வந்தேன்.
ஆஹா நிறையவா தான் பெருக்கத்தான் பார்த்தேன்.
ஆ என்னண்ணே என்ன என்னண்ணே என்ன என்ன முகையா இப்படி சோர்வா இருக்கு?
உனக்கு உனக்கு மருமையம் பிறக்க போறேன்.
என்னது மருமகன? ஏமா நீ மாசமா இருக்கியாடி?
நான் இல்லம்மா,
வேற ஏ நீ ஒரு ஆள் தான் எங்க அண்ணனுக்காக நாங்க பார்த்த பொண்ணு, அதுதான் கூடவே நான் கூட்டிக்கிட்டு திரிறேன்.
அப்படியே நினைச்சேன், அப்படியே நினைச்சேன்.
அப்படி இருக்கும்போது என்னண்ணே பிரச்சனை?
நான்
அவதான்
வேற எது என்னண்ணே? என்ன நாத்தன
நாத்துனா
நாத்துனா ஏத்துறான்,
ஏ சிப்ப நீ வேணே, ஏதோ புதுசு புதுசா ஆளை கூட்ட வந்து என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்குது புள்ள.
ஏ வாய
நாத்துனா ஆத்துறான்.
யாரு?
வாயில அடி.
ஏ
நான் அப்புறம் அலுமாறு மாதிரி அடிச்சு வீங்க வச்சுட்டு
யார் வாயில் அடிக்க சொன்ன? எரும மாடு.
இதே உன் நாத்தனா.
யார் நாத்தனா?
நான் தான் நாத்துனா.
ஏய் பாம்பு பல்லு விஷம்.
குத்தி விடாத நீ. அண்ணே எப்படி நான் நாத்தனா? அது
இது தெரியாம நடந்துச்சாமா?
எப்படின்னு கேக்குறீங்களா?
நான் தான் நான் நாத்தனா. எங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணா நான் தான் நாத்தனா.
ஆமா,
நான் எனக்கு தான் நீங்க நாத்துனா, இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
எப்படி நாத்தனா?
அது ஏற முடியாத வண்டி
எப்படி இது எப்படி ஆச்சு? என்ன நடந்துச்சு?
தட்டு வண்டியில ஏத்துனா நீ நாத்தனா கல்யாணத்துக்கு சொல்ற.
சரி எப்படி அவங்க மாசமா இருக்காங்களா?
ஆ தெரியாம நடந்துச்சு,
எப்படின்னு என்ன
இப்படித்தான் இப்படித்தான் இப்படித்தான்
தெரியாம நடந்துச்சு. வீட்டுக்குள்ள
என்ன நடந்துச்சு?
அம்மா அண்ணன் போதையில இருந்தேன்.
சொல்லு.
போதையில இருந்தா
போதையில செஞ்சு தப்புன்னு இருக்கும்.
போதையில பொழந்து தள்ளிட்டாரு.
ஐயா ஐயா,
அண்ணே அன்னைக்கு கோவம் வருதுண்ணே.
இவளை கட்டிக்கிட்டே உன் போல பொழந்து போயிரும் போ.
கடவுளே, என்ன நடந்துச்சு?
சொன்னால
அட குறும்பி குறும்பி.
அதுதான்
ஐயோ இரச அடிக்குது.
ஐயோ அண்ணா மாசமா இருக்கிற பிள்ளை எப்படி எல்லாம் பிடிச்சு தள்ளி விடாத பாவனே.
அம்மா
அந்த அந்த பிள்ளைக்கு குழந்தை பிறந்தா
காரணம் உங்க அண்ணன் தானே.
வள்ளியம்மா எங்க
இருப்பா, அந்த பிள்ளைக்கு குழந்தை பிறந்தா எப்படின்னு இருக்கும்?
ஆட்டோ பிடிச்ச மாதிரி
முத நான் இருப்பேனான்னு பாரு.
ஏன் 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 எதுக்கு?
நான் லண்டன் போயிருவேன்.
ஏய் உன் மொட்டையை பாருங்க.
வள்ளியம்மா வள்ளியம்மா, வளகாப்பு எங்க போறான்னு கேளுங்க.
அங்க பாரு, உன் பொண்டாட்டி பெட்டிக்கார பாக்குது.
ஓ இங்கில ஓடுறாங்க.
வளைகாப்பா அண்ணா, வளைகாப்பு போட்டுருமா?
தாத்தா
அண்ணா வளையெல்லாம் வாங்கிட்டு வந்துட சொல்றேனே.
நீ என்னைய சொல்றிய, இந்த பிள்ளை வரந்தா நீ எப்படி இருப்பேன்னு என்னைய சொல்றீல்ல.
ஆமாண்ணே.
முத பிரசவம் பார்க்கிற டாக்டர் நிலைமையை யோசிச்சு பாரு.
ஏன் அது பொம்பளை பிள்ளை தானே?
கத்தி எடுத்துட்டு போய் அவன் கழுத்தி எடுத்துட்டு டாக்டர் செத்து போவேன்.
ஐயா
அண்ணே பிரச்சனை பார்க்கும் போது நீ அண்ணி தலையை பிடினா காலை பிடிக்கிறேன்னு.
ஏன் அப்படி சொல்றீங்க? நீ சும்மா இரு, எதையும் நீ பிடிக்க வேண்டாம். ஐயோ ஐயோ
பதட்டத்துல அண்ணி
மச்சான் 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 மச்சான்
சேச்சி, என்னடா நடக்குதுங்க?
மச்சான்
அண்ணே
மச்சான் மச்சான் சும்மாரி.
மச்சான் ஒண்ணுக்கு வருது ஒத்தையில ஓ பயமா இருக்கு. இவ்வளவு என் கூட அனுப்புவேன்.
நீ மாசமாயிருவ.
உங்கள் நம்பி நான் எங்கேயும் வரமாட்டேன்.
வர வேணாம் தங்கச்சி, பறவை வந்துருச்சு.
அண்ணா பறவையெல்லாம் வந்துட்டே இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, என்ன திறந்தாலும் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் நான் தான் பண்ணி வைக்கணும். மாசமா இருக்காங்க, மாசமான பிள்ளை எல்லாம் பயபத்திரமா வச்சுக்கணும். அவங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது, அதுக்காக.
மாசம் வேணாம், பவுண்டா வாங்கு.
அதனால இப்ப நம்ம பறவையெல்லாம் வருது. இந்த பிள்ளைய பத்திரமா பாத்துக்கணும்.
ஆமா
என்ன தடார் புடார்னு ஆடிட்டு இருக்கு.
உள்ள என்ன ஆகுறது?
குழந்தை உள்ள உள்ளது ஆப்பாயில ஒழுகி போகுது.
என் தங்கச்சி என்னை பாத்துக்கிருவா.
ஆமா தொங்கோச்சி எல்லாம் முடிஞ்ச அப்புறம் தொங்கோச்சியா.
ஏ என்ன இப்படி கட்டி பிடிக்கிற?
எங்க எங்க ஏறி போறா அவர்.
இங்க வாங்களேன், நல்ல
நீ நாத்தனாண்ட இடம் கொடுக்காத.
ஏய் உன் பொண்டாட்டி ஒழுங்கா வச்சுக்க, அடிச்சு அடிச்சானு
நல்லா அழகா இருக்காங்கண்ணே. அண்ணே அண்ணே அண்ணே,
பாத்தியா போன்ட்டே வந்து அச்சு முறுக்கு புளியறியான் பாரு.
பாத்துனா
அச்சு முறுக்கு புழியறதா?
புளிர புளி நொறுங்கிரும் போகு முறுக்கும்.
ஆலலோ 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 சோலலமே
அழலோ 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 சோழமே.
ஆலலோ
ஆனா மாசம் போனாலும் அடங்கி கிடக்க மாட்டே நீ. கட்டி ஏறுற அந்த ஆளை பிடிச்சுக்கிட்டு.
ஆலலோ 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 சோலலமே.
ஏன்டி கருமாந்திரம் முடிச்சவள எங்காடி பாவாடை உள்ள கட்ட பாவாடை கட்டுறது இல்லையா? பொம்பளை உள்பாடை கட்டுறது இல்லையா? இவளை போய் நீ காதை வச்சு கன்றாய் பண்ணி வச்சிருக்க.
கொஞ்ச நேரத்துல இருளடிச்சு தாக தெரிஞ்சிடானோ.
அண்ணே அண்ணி சட்டி போடலண்ணே.
ஏய் நல்லா ஸ்கேன் பண்றான்டா அவன். டேய் ஏண்டா முட்டை போண்டா.
சூப்பு.
பறவையெல்லாம் செத்துரு. நகி என்ன மாவாட்டுறான் சேர்ந்து
ஏய் இங்க எங்க வர?
அவன் பொம்பளையா என்ன மூணு காசு முட்டை அலையிற ஆம்பளை இங்க கட்டி அப்படி சண்டாளி செத்த நேரத்துல கரு கருவத்தூர் ஆக்கத்தான் சரி.
அங்கிட்டு ஆட்டுறதுக்கு ஆட்டு போட மாட்டேன். இல்ல, அங்க ஆட்டுறதுக்கு ஆட்டு போட மாட்டேன்றது, அதை இங்க வச்சு ஆட்ட மாட்டு பார்த்தேன்.
நீ இடம் பார்த்து ஆட்டுறியே.
ஏய் நீ இழுத்து நேரம் கீழே விழுந்திருந்தா நாடகம் நின்றுக்குமியா?
அது
ஆளோலா.
அடங்க மாட்டேங்குது. ஆலோலோ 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 சோ.
ஆளோளமே.
இந்த பறவை விரட்டுறதுல பறவை செத்துருச்சு.
அல்ல ஏழு அண்ணியோட முடி கையோட கலண்டு வந்துருச்சு. அது என்னடா போட்டிருக்க அண்ணி?
ஒரு நூத்தம்பது பாவாடை எடுக்க விதியத்தை முண்டை தலாணி உரைய கட்டியிருக்காங்க.
அச்சோ சோ ஊரே
நீங்க மூணாவது பரீட்சை நல்லா எழுதுவோப்பா. போப்பா சிச்சுக்கு அத்தியே குடும்பம் மானம் போயிருச்சே. நான் என்ன
ஆலோலோ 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 சோலோலமே.
ஆளோளோ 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 ஆளோளமே.
ஏ மாங்கா மாங்கா மாங்காடி.
மாங்காவாது. ஏய்
சீ சீ, என்ன நடக்குது இங்க? ஏ மான கப்பல்ல ஏறுது
அவன் மாசமா இருக்கிறனால மாங்காய் உள்ள வச்சு திங்கிறான்,
மாங்கா. ஓ உள்ள வச்சு திங்கிறானா?
வேற ஒண்ணும் இல்லை.
எதுக்குள்ள வச்சு திங்கிறேன்? வைக்கிறதுக்கு அது என்ன இது?
அவ எதுக்குள்ளேயே வைக்கிற பேசாம இருவேன்.
போனேன். சரி, இருந்தாலும் ஒரு பறவையும் போகல. என்ன காரணம்?
ஆமா பூரா போகாது.
எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது.
யாரு கடை இருந்தாலும்.
மாறி கடை நிக்காது.
ஆமா சோ
அதுல கூட்டமான விரட்டாம ஆளுக்கு ஒரு பருவம் வந்து முருகடித்து பரவிடணும். வேலிமலை சாரல் தவ முனிவர்கள் வருவாங்கன்னு அப்பா சொன்னாரு.
அந்த
யார் வருவா?
அது யாராவது காசு கொடுத்தாலும் வருவாங்க.
இது சூப்பு.
ஏ புனிதர் வருவாங்க தான்.
அங்க பாரு, அவங்க கூப்பிடுறாங்க பாரு, சூப்பு.
சூப்பு.
இந்த ஒரு மாசத்துக்கு இந்த சீக்கு மனை விட்டு போகாது. பள்ளிக்கூடத்துல சொல்லிட்டே தெரியும் சூப்பு.
சூப்பு.
நீங்களும் சொல்லுங்க தா சூப்பு.
சரி, அதில் போலாமா? ஆளெல்லாம் சோ.
ஓ.